திங்கட்கிழமையில் வரக்கூடிய வைகாசி மாத அமாவாசை தினத்தில் பெண்கள் இந்த ஒரு விஷயத்தை ஒரே ஒரு முறை செய்தாலே போதும், தீர்க்க சுமங்கலியாக வாழலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மே மாத இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமையில் வருகிறது வைகாசி மாத அமாவாசை, சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையும் அரச மர வழிபாடும் திங்கட்கிழமையில் செய்வது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அமாவாசை திதியும் திங்கட்கிழமையும் சேர்ந்து வரும் தினத்தை அமா சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் அரச மரத்தை வழிபட்டு வலம் வந்தோன்னா அதனுடைய சிறப்பு அப்படிங்கிறது பல ஆயிரம் மடங்கு பெருகும் அப்படிங்கிறது உண்மை. இந்த ஒரு வழிபாட்டை அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அஸ்வத்தம் அப்படின்னா அரச மரம் அப்படின்னு பொருள்படுது. மும்மூர்த்திகளின் வடிவமாக விளங்கும் அந்த அரச மரம், அந்த அரச மரத்தை அன்று வணங்குபவர்களின் பாவம் நோய்கள் எல்லாமே நீங்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த அரச மரத்தை அதுவும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய அமாவாசை திதியோடு வரக்கூடிய அந்த தினத்தில் வலம் வருவது அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை பெற்றுக் கொடுக்கும். அரச மரத்தை மூன்று முறை வலம் வந்தோனா இஷ்ட சித்திகளும் கிடைக்கும் அப்படின்னும், ஐந்து முறை வலம் வந்தா வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னும், ஒன்பது முறை வலம் வந்தோனா புத்திர பாக்கியம் கிட்டும் அப்படின்னும், பதினாறு முறை வலம் வந்தோனா சகல பாக்கியங்களும் கிட்டும் அப்படின்னும், அதே போல நூற்றி எட்டு முறை வலம் வந்தோனா அஸ்வமேத யாகம் நடத்திய பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சந்திரன் ஆதிக்கம் மிகுந்த அந்த அமாவாசையும் சந்திரனுக்குரிய திங்கட்கிழமையும் சேர்ந்த நாளில் அதிகாலை சூரியன் வருவதற்கு முன்பாக அரச மரத்தை நாராயணராக பாவித்து